வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் வால்மீகி ராமாயணத்தை சோவின் கண்ணோட்டத்தை வாரா வாரம் சனிக்கிழமை தோறும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையிலே இன்று 8வது பகுதியாக மகனை அனுப்புக முனிவரின் கோரிக்கை என்ற அத்தியாயத்தை பார்க்க இருக்கிறோம். அதில் முதல்ல சின்ன குறிப்பாக கொடுக்கிறார். விஸ்வாமித்திரரை வரவேற்ற தசரத மன்னன் அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதாக கூறியது, விஸ்வாமித்திரர் தான் நடத்துகிற யாகத்தை ராட்சசர்களிடமிருந்து காப்பாற்றுவதற்காக ராமரை கோருவது, தசரதன் மறுப்பு, விஸ்வாமித்திரரின் கோபம், வசிஷ்டரின் அறிவுரை, ராமலட்சுமணர்கள் விஸ்வாமித்திரருடன் அனுப்பி வைக்கப்படுவது, பலை அதிபலை என்ற மந்திரங்கள் உபதேசிக்கப்படுவது ஆகியவற்றை இந்த அத்தியாயத்தில் காண இருக்கிறோம் என்று குறிப்பாக மேலே குறிக்கிறார். அந்த அத்தியாயம் ஆரம்பமாகிறது. தசரதரின் அரண்மனைக்கு வந்த விஸ்வாமித்திர முனிவர் ஆங்கோர் சேவகனை பார்த்து, குசிகரின் குலத்தில் பிறந்தவன், காதியின் மைந்தன் விஸ்வாமித்திரன் வந்திருப்பதாக மன்னனிடம் தாமதமின்றி தெரிவிப்பாயாக என்று கம்பீரமாக கூறினார். இதை கேட்ட சேவகர்கள் பலருடைய மனதும் பரபரப்படைந்தது. அவர்கள் சென்று விஸ்வாமித்திர முனிவர் வந்திருக்கும் செய்தியை தசரத மன்னனுக்கு தெரிவித்தார்கள். தசரத மன்னன் விரைந்து வந்து விஸ்வாமித்திரருக்கு மரியாதை செய்து வரவேற்றார். கடுமையான விரதங்கள் உடையவரும் அற்புதமான தவங்களை செய்தவரும் ஒளி வீசும் தோற்றத்தை கொண்டவருமான விஸ்வாமித்திர முனிவரை பணிந்து சாத்திர விதிமுறைகளின்படி அவரை பூஜித்தார் தசரதர். விஸ்வாமித்திரர், அரசனே, சிற்றரசர்கள் எல்லாரும் உன்கீழ் அடங்கி நடக்கிறார்கள் என்றும், எதிரிகள் உன்னால் வெல்லப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்றும், தெய்வத்திற்கும் மனிதர்களுக்கும் ஆற்ற வேண்டிய கடமைகள் உன்னால் முறையாக நிறைவேற்றப்பட்டு வருகின்றன என்றும் நம்புகிறேன். அஞ்ஞனமே ஆகுக என்று வாழ்த்தினார். இப்படி அரசனிடம் கூறிவிட்டு விஸ்வாமித்திர முனிவர் வசிஷ்டரை நெருங்கி அவருடைய நலன் பற்றி விசாரித்தார். பின்னர் அங்கே இருந்த மற்ற ரிஷிகளிடமும் நல்ல வார்த்தைகளை பரிமாறிக்கொண்டார். அரச சபையில் தக்க ஆசனங்களில் அனைவரும் அமர்ந்தார்கள். விஸ்வாமித்திர முனிவர் தன் அரண்மனைக்கு வந்ததால் பெரும் மகிழ்வெய்திய தசரதர் அவரிடம் மரியாதையுடன் பேசத் தொடங்கினார். முனிவர்களில் சிறந்தவரே, வறட்சியால் துன்புறும் நிலத்தில் மழை பெய்தால் மக்களுக்கு என்ன உணர்வு ஏற்படுமோ அது மாதிரியான உணர்வு எனக்கு ஏற்படுகிறது. மக்கட்பேர் இல்லாதவனின் மனைவி அவனுக்கு ஒரு மகனை பெற்றுத் தரும்போது அவன் அடையக்கூடிய மகிழ்ச்சியை நான் இப்போது அடைந்திருக்கிறேன். வர்த்தகத்தில் தாங்க முடியாத நஷ்டத்தை அடைந்தவன் எதிர்பாராத விதமாக பெரும் லாபத்தை ஈட்டும் போது எப்படி சந்தோஷம் அடைவானோ அப்படி நான் சந்தோஷம் அடைகிறேன். தனது மகிழ்ச்சியை இப்படி தெரிவித்துக் கொண்ட தசரதர் மேலும் சொன்னார், தாங்கள் நினைக்கும் எந்த காரியமாக இருந்தாலும் அதை நிறைவேற்ற நான் தயாராக இருக்கிறேன். நீங்கள் வந்ததால் என் பிறவி பயனை நான் அடைந்தேன். அரசனாக இருந்து ஆட்சி நடத்தி ராஜரிஷி என்ற பட்டத்தோடு புகழ்பெற்று விளங்கி அதன் பிறகு நினைக்க முடியாத தவங்களை செய்து பிரம்ம ரிஷி என்ற சிறப்பையும் பெற்றவர் நீங்கள்.
உங்களுடைய பார்வை என் மீது பட்டதால் நான் பரிசுத்தனானேன். நீங்கள் மனதில் என்ன காரியத்தை நினைத்து இங்கு வந்தீர்களோ அதை நிறைவேற்றுவது என் கடமை. நீங்கள் எனக்கு தெய்வம் போன்றவர். உங்களுடைய எண்ணத்தை குறைவில்லாமல் நிறைவேற்றி வைப்பேன். ஆகையால் உங்கள் எண்ணத்தை சொல்ல ஒரு சிறிய தயக்கமும் வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். அரசரின் பேச்சை கேட்டு திருப்தி அடைந்த விஸ்வாமித்திரர் அவரை வாழ்த்தினார். மன்னர்களில் சிறந்தவனே, வசிஷ்டரை ஆச்சாரியாராக பெற்றிருக்கிற உனக்கு பொருத்தமான வார்த்தைகளைத்தான் நீ பேசினாய். இப்படி அரசனை பாராட்டிவிட்டு அந்த மாமுனிவர் மேலும் சொன்னார், என் மனதில் இருக்கும் எண்ணம் இப்பொழுது தெரிவிக்கப்படுகிறது. நீ இப்போது கொடுத்த வார்த்தையின்படி அந்த எண்ணத்தை நிறைவேற்றி வைப்பாயாக. நான் யாகம் செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் இரண்டு ராட்சசர்கள் அதற்கு பெரும் இடையூறுகளை செய்து வருகிறார்கள். அவர்கள் நினைத்த உருவத்தை எடுக்கக்கூடியவர்கள். மாரிசன், சுபாகு என்ற பெயர்களுடைய அவர்கள் மாமிசத்தையும் இரத்தத்தையும் யாக மேடையில் வீசுகிறார்கள். யாகம் நிறைவு பெறுகிற சமயத்தில் அவர்கள் செய்த இந்த இடையூறின் காரணமாக நான் உற்சாகம் குன்றியவனாக இருக்கிறேன். முனிவர் மேலும் சொன்னார், நான் நினைத்தால் அவர்களை சபித்து விடலாம். ஆனால் அம்மாதிரி செய்ய என் மனம் இடம் தரவில்லை. நான் செய்ய முனைந்திருக்கிற அந்த யாகம் தொடர்பாக கோபம் சிறிதும் தலை காட்டக்கூடாது. ஆகையால் அவர்களை நான் சபிக்க விரும்பவில்லை. அதே சமயத்தில் அவர்களால் செய்யப்படுகிற இடையூறுகளை நீக்கினால்தான் அந்த யாகம் நிறைவு பெறும். ஆகையால் சத்தியத்தின் பாதையிலிருந்து தவறாதவனும் பெரும் வீரம் படைத்தவனும் உனது மூத்த மகனுமாகிய ராமனை என்னோடு அனுப்பி வைப்பாயாக. இடையூறு செய்கிற ராட்சசர்களை அழிக்க வல்லவன் அவனே. என்னோடு வருகிற உன் மகன் ராமனுக்கு நான் எல்லா சிறப்பையும் கொடுப்பேன். மூன்று உலகங்களில் அவன் புகழுடையுமாறு செய்வேன். பெற்ற பாசத்தை நினைத்து உன் மனதில் இப்போது தயக்கம் ஏற்பட வேண்டாம். நான் உனக்கு உறுதியளிக்கிறேன். ராமன் கையில் அந்த இரண்டு ராட்சசர்களும் மாண்டார்கள் என்ற செய்தியை இப்போதே தெரிந்து கொள். நான் ராமனை அறிவேன். அவன் மாபெரும் மனிதன். இதை வசிஷ்டரும் அறிவார். கிடைத்தற்கரிய புண்ணியம், மாறாத புகழ் ஆகியவை உனக்கு கிட்டட்டும். என்னுடைய பொறுப்பில் ராமனை விடுவாயாக. குழப்பமற்ற மனமுடையவனாக, பிரிவு என்ற துன்பத்தில் சிக்காதவனாக உன் மூத்த மகனை என்னோடு அனுப்பி வை. உனக்கு மங்களம் உண்டாகட்டும். முனிவரின் பேச்சை கேட்ட தசரத மன்னர் பயந்து மனம் குலைந்து போனார். விஸ்வாமித்திரருடைய வார்த்தைகள் அரசனின் நெஞ்சை பிளந்தன. தன்னுடைய சிம்மாசனத்தில் சரியாக உட்காரக்கூட முடியாத நிலை அடைந்து விட்ட அவர் முனிவரிடம் மன்றாடுகிற வகையில் பேசத் தொடங்கினார். என்னுடைய ராமன் 16 வயது கூட நிரம்பாதவன். ராட்சசர்களோடு போர் புரியும் வல்லமை அவனுக்கு இருப்பதாக எனக்கு தெரியவில்லை.
பெரும் படைகளை கொண்ட நான் அந்த படைகளால் சூழப்பட்டவனாக நீங்கள் குறிப்பிடும் ராட்சசர்களை எதிர்த்து போர் செய்கிறேன். என்னை அழைத்துச் செல்லுங்கள். ராமனை கேட்காதீர்கள். போர் முனையில் தனி ஒருவனாக நின்றாலும் கூட இறுதி மூச்சு உள்ளவரையில் கையில் வில்லேந்தி அந்த ராட்சசர்களோடு நான் யுத்தம் செய்கிறேன். உங்கள் யாகத்திற்கு ஏற்பட்டிருக்கும் இடையூறை அகற்றுகிறேன். ராமன் சிறுவன், போர் பயிற்சி இல்லாதவன். ராட்சசர்களை எதிர்க்க அவனால் முடியாது. மகாமுனிவரே, ராமனை பிரிந்து சிறிது நேரம் கூட என்னால் வாழ முடியாது. பல காலம் மக்கட்பேறு இல்லாமல் இருந்து நான் பெற்ற அந்த செல்வத்தை என்னிடமிருந்து பிரிக்காதீர்கள். இவ்வாறு மன்றாடிய தசரதர், அந்த ராட்சசர்களை பற்றி ஒரு விவரம் கூட தெரியவில்லையே, யார் அவர்கள், எப்படிப்பட்டவர்கள், அவருடைய வல்லமை என்ன என்றும் கேட்டார். விஸ்வாமித்திரர் அந்த ராட்சசர்களை பற்றிய விவரங்களை கூறத் தொடங்கினார். ராவணன் என்கிற ராட்சசன் புலஸ்தியரின் வம்சத்தில் உதித்தவன். பிரம்மாதேவனிடம் வரம் பெற்ற காரணத்தினால் பெரும் பலத்துடன் திகழ்ந்து மூவுலகத்திற்கும் அவன் தொல்லை கொடுத்து வருகிறான். விஸ்ரவசனுடைய மகனும் குபேரனின் சகோதரனுமாகிய அந்த ராட்சச தலைவன் பெரும் வீரன் என்ற பெயரை பெற்றவன். யாகங்களுக்கு இடையூறு விளைவிப்பதை வழக்கமாக கொண்டிருக்கிறான். தானே நேரடியாக இடையூறு விளைவிக்காத காலங்களில் அவனால் ஏவப்பட்டவர்களும் தாங்கள் விரும்பிய உருவை எடுக்கக்கூடியவர்களுமான மாரீசனும் சுபாகுவும் யாகங்களை கெடுக்கிறார்கள். இந்த விவரங்களை கேட்ட தசரதர் மேலும் இடிந்து போனார். கெட்ட மதி படைத்த ராவணனை எதிர்த்து நிற்கும் சக்தி எனக்கே இல்லை. அப்படி இருக்க சிறுவனாகிய ராமனால் என்ன செய்ய முடியும்? அவன் மீது கருணை வையுங்கள், தயை காட்டுங்கள். தேவர்கள், அசுரர்கள், கந்தர்வர்கள், யட்சர்கள் ஆகியோர்களே கூட ராவணனை அடக்கும் சக்தி படைத்தவர்கள் அல்ல. அப்படி இருக்க சாதாரண மனிதர்கள் எம்மாத்திரம்? அது சகா யுத்தங்களின் வகைகளை அறியாத குழந்தை என் மகன். அவனை இக்காரியத்தில் ஏவ நான் சம்மதிக்கப் போவதில்லை. வேண்டுமானால் நான் வருகிறேன். உங்களை கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன். என் குலம் அழியாமல் காக்க வந்திருக்கிற ராமனை அனுப்புமாறு கேட்காதீர்கள். இப்படி தசரதர் பேசியதை கேட்ட விஸ்வாமித்திரருக்கு பெரும் கோபம் உண்டாகியது. நெய் வார்க்கப்பட்டு கொழுந்து விட்டு எரியும் வேள்வி தீ போல அவருடைய முகம் ஜொலித்தது. அவருடைய கடும் கோபம் வார்த்தைகளாக வெளிப்பட்டது. எது வேண்டுமானாலும் செய்து கொடுப்பதாக முதலில் கூறிவிட்டு இப்பொழுது வார்த்தை மீறுகிறாய். ரகுவம்சத்தில் உதித்தவனே, உன்னுடைய குல தர்மத்திற்கு செய்யும் காரியம் விரோதமானது. அரசனே, சொன்ன சொல் தவறுவது உன்னுடைய குலத்திற்கும் உனக்கும் பொருத்தமானதுதான் என்று நீ நினைத்தால் அதற்கு மேல் நான் பேச எதுவும் இல்லை. கொடுத்த வார்த்தையை காப்பாற்றாத மன திருப்தியுடன் உன் குலத்தினரோடு கூடி சௌக்கியமாக இரு. நான் வந்த வழி செல்கிறேன்.
இப்படி விஸ்வாமித்திரர் பேசியவுடன் அவருடைய கோபத்தை உணர்ந்து பூமி நடுங்கியது. தேவர்கள் அஞ்சினார்கள். மூவுலகங்களும் பதறின. பெரும் கேடு நேர்ந்துவிடும் என்று உணர்ந்த அறிவாளியான வசிஷ்டர் தசரத மன்னனுக்கு அறிவுரை கூறத் தொடங்கினார். தர்ம தேவதையே உருவெடுத்து வந்தது போல் ஆட்சி செலுத்துகிற அரசனே, நீ வார்த்தை தவறக்கூடாது. உன் குல தர்மத்திற்கு இது உகந்ததும் அல்ல. ஒரு காரியத்தை செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த வார்த்தையை நிறைவேற்றாதவனுக்கு எல்லா தர்மங்களும் பயனற்று போகும். ஆகையால் விஸ்வாமித்திர முனிவரோடு ராமனை அனுப்பி வைப்பாயாக. அமிர்தத்தை சுற்றி நின்று அக்னி எப்படி காப்பாற்றியதோ அப்படி விஸ்வாமித்திர முனிவரால் ராமன் பாதுகாக்கப்படுவான். அவரால் பாதுகாக்கப்பட்ட உன் மகனை ராட்சசர்களால் மட்டுமல்ல தேவர்களாலும் கூட எதுவும் செய்ய முடியாது. தர்மமே உருவாக வந்தவர் விஸ்வாமித்திரர். அறிவினாலும் வீரத்தினாலும் மேம்பட்டவர். தவங்களின் இருப்பிடம். அவர் அறியாத அஸ்திரம் இல்லை. தேவர்கள், ரிஷிகள், அசுரர்கள், ராட்சசர்கள், கந்தர்வர்கள், யட்சர்கள் யாருமே அறிய முடியாத அஸ்திரங்கள் விஸ்வாமித்திரருக்கு கட்டுப்பட்டவை. அது மட்டுமல்ல, புதிய அஸ்திரங்களை படைக்கும் சக்தியும் அவரிடம் உண்டு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த அந்த மகாத்மா நடந்தது, நடக்கப் போவது அனைத்தையும் அறிந்தவர். அவர் குறிப்பிடும் இடையூறுகளை விலக்கவும் ராட்சசர்களை அழிக்கவும் அவரால் முடியாது என்று நினைக்க வேண்டாம். உன்னுடைய மகனுக்கு சிறப்பு கிட்ட வேண்டும் என்று நினைத்துதான் இக்காரியத்திற்கு அவனை அவர் அழைக்கிறார். அவருடைய ஆளுகையில் விடப்படுவதால் ராமன் பெரும் மேன்மைகளை பெறுவான் என்பதில் சந்தேகமில்லை. முனிவருடன் மகனை அனுப்பி வை. குலகுருவாகிய வசிஷ்டர் கூறிய வார்த்தைகள் தசரதரின் மனக்கலக்கத்தை நீக்கின. மகனை அனுப்பி வைக்க அவர் சம்மதித்தார். லக்ஷ்மணனோடு கூடிய ராமர் வரவழைக்கப்பட்டார். இந்த இடத்துல ஒரு குறிப்பு மாதிரி கொடுக்கிறார் திருச்சோ. ராமரை மட்டும்தான் விஸ்வாமித்திரர் கோரினாரே தவிர லக்ஷ்மணனை பற்றி அவர் ஒரு வார்த்தை பேசவில்லை. மகனை அனுப்புவது பற்றி மனங்கலங்கிய தசரதரும் லக்ஷ்மணன் பற்றி குறிப்பிடவில்லை. குலகுருவாகிய வசிஷ்டரும் ராமரை அனுப்பி வைக்குமாறுதான் தசரதரிடம் கூறினாரே தவிர லக்ஷ்மணனையும் சேர்த்து அனுப்புமாறு ஆலோசனை சொல்லவில்லை. ஆனால் ராமர் வரவழைக்கப்பட்டார் என்று சொல்லாமல் லக்ஷ்மணனோடு கூடிய ராமர் வரவழைக்கப்பட்டார் என்றுதான் வால்மீகி இராமாயணம் கூறுகிறது. இது பற்றி வித்வான்கள் ராமர் சென்றால் அவருடைய நிழல் போல் லக்ஷ்மணனும் செல்வான், தனியாக லக்ஷ்மணன் என்று குறிப்பிட வேண்டிய அவசியமே கிடையாது. அவ்வளவு தூரம் ராமருடன் ஐக்கியமாகி விட்டவன் லக்ஷ்மணன் என்பதையே இது போன்ற இடங்கள் காட்டுவதாக விளக்கம் கூறுகிறார்கள். துளசிதாசரின் ராமாயணத்தில் விஸ்வாமித்திரரே ராமர் லக்ஷ்மணன் ஆகிய இருவரையும் என்னோடு அனுப்பிவை என்று தசரத மன்னிடம் கேட்டதாக கூறப்பட்டிருக்கிறது. இதோடு அந்த குறிப்பு முடிகிறது. அடுத்து கதை தொடர்கிறது. பெரியவர்களால் ஆசீர்வதிக்கப்பட்டு வசிஷ்டரால் காப்பு மந்திரங்கள் ஓதப்பட்டு விஸ்வாமித்திரரின் பொறுப்பில் ராம லக்ஷ்மணர்கள் விடப்பட்டார்கள். அப்போது நறுமணமுள்ள காற்று வீசியது. தேவ வாத்தியங்கள் முழங்கின. பரமசிவனை பின்தொடர்ந்து செல்லும் கந்தன் மற்றும் விசாகன் போலவும் பிரம்மதேவனை நிழல் போல் தொடர்கிற அஸ்வினி தேவர்கள் போலவும் விஸ்வாமித்திரரை பின்தொடர்ந்து ராமலட்சுமணர்கள் சென்றார்கள். இந்த இடத்துல மறுபடியும் குறிப்பு கொடுக்கிறார்.
பரமசிவனை பின்தொடர்ந்து சென்ற கந்தர்வன் விசாகன் என்னும் போது இந்த விசாகன் யார் என்ற கேள்வி எழலாம். கந்தனே தன்னை வளர்க்க விரும்பிய சிவன், பார்வதி, அக்னி, கங்கை ஆகிய நால்வரையும் திருப்திப்படுத்துவதற்காக கந்தன், விசாகன் என்று தன்னையே 4 அம்சங்களாக பிரித்து கொண்டான் என்பது புராண கதை. இது வால்மீகி ராமாயணத்தில் கிடையாது. ஆக விசாகனும் கந்தனின் அம்சம்தான். அடுத்து கதையை தொடர்கிறார். சரயு நதியின் தென்கரையில் கொஞ்ச தூரம் சென்ற பிறகு விஸ்வாமித்திரர் ராமரை அழைத்து, அன்பிற்குரியவனே, பலை அதிபலை என்ற 2 மந்திரங்கள் உனக்கு உபதேசிக்கிறேன். இதை பெற்றால் அதன் பின்னர் உனக்கு களைப்பு, பசி, பிணி எதுவும் நேரிடாது. மேலும் நீ அலட்சியமாக இருக்கக்கூடிய நேரத்தில், அந்த நேரத்தில் கூட ராட்சசர்களால் ஒரு ஆபத்து நேரிடாமல் இந்த மந்திரங்கள் உன்னை காப்பாற்றும். அழகிலே செயலாற்றும் திறமையிலோ, அழகிலோ செயலாற்றும் திறமையிலோ வீரத்திலோ உனக்கு நிகரானவன் மூ உலகங்களிலும் தோன்றப்போவதில்லை, மூ உலகங்களிலும் தோன்றப்போவதில்லை. அறிவிலும் ஆராய்ந்து தெளிவும் வல்லமையிலும் உன்னோடு ஒப்பிடக்கூடியவன் எவனும் இல்லை. அப்படிப்பட்ட நீ எல்லா ஞானத்திற்கும் அதிபதிகள் போல பலை அதிபலை என்ற 2 மந்திரங்களை பெற்றுக்கொள்வதுதான் பொருத்தமாக இருக்கும். உலகில் நிகரில்லாத புகழுடன் விளங்கப் போகிறவன் என் தவத்தினால் பெறப்பட்ட 2 மந்திரங்களை என்னிடமிருந்து பெறுவதற்கு தகுதி உள்ளவன் நீயே அது என்று கூறி பலை அதிபலை என்ற மந்திரங்களை உபதேசித்தார். அந்த உபதேசத்தை பெற்ற மாத்திரத்தில் ராமரின் முகம் மேலும் ஒளி வீசியது. விஸ்வாமித்திரருடன் ராமரும் லட்சுமணனும் சரயு நதிக்கரையில் அந்த இரவை கழித்தார்கள் அப்படிங்கிறது அந்த முடிச்சுட்டு ஒரு மறுபடியும் ஒரு குறிப்பு கொடுக்கிறார். ராமர் லட்சுமணன் இருவருக்கும் பலை அதிபலை என்ற பசி தாகத்தை போக்குகிற மந்திரங்கள் உபதேசிக்கப்பட்டதாக வால்மீகி இராமாயணம் கூறவில்லை. இவ்விஷயத்தில் ராமர் மட்டுமே குறிப்பிடப்பட்டிருக்கிறார். கம்பராமாயணத்தில் விஸ்வாமித்திர முனிவர் தன்னுடைய பார்வையின் மூலமாகவே ராமர் லட்சுமணர் இருவருக்கும் பிரம்மதேவனால் செய்யப்பட்ட தனக்கு அளிக்கப்பட்ட 2 வித்தியைகளை உபதேசம் செய்தார் என்று கூறப்பட்டிருக்கிறது அப்படின்னு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பொழுது விடிந்தது என்று அந்த அத்தியாயத்தை முடிக்கிறார். ஆக இந்த அத்தியாயத்திலே அவர் விஸ்வாமித்திரரின் யாகத்தை காக்க சென்ற கதையை பார்த்தோம். அடுத்த வாரம் இதை தொடர்ந்து என்ன சொல்கிறார் என்று பார்ப்போம். இது பொறுமையோடு கேட்ட அனைத்து நேயர்களுக்கும் நன்றி. வந்தே மாதரம், வளர்க பாரதம், ஜெய்ஹிந்த்.